ஆ, வேற என்ன ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்குங்க?
வேறு எதுவும் இல்லை சார். சும்மா ஒரு ஐடி ப்ரூஃப், ஒரு பாதுகாப்புக்காக யார் யார் எங்கெங்கே போகிறா, ஏதாவது ரிஸ்க் ஒரு ரெஸ்கியூ வேணால் நான் ஹெல்ப் பண்ணுறதுக்கு இருப்பேன். ம் கொஞ்சம் வயசானவங்களா இருப்பாங்க, ஏற முடியாது. இந்த மாதிரி ரெஸ்கியூ இருந்தால் பாதுகாப்புனா பார்த்துக்கிறது.
ஆ,
ஏன் சார் முந்தா நாள் இப்போ நடந்ததுல உணவுப் பொருள் மேல போக தடை வச்சாங்களோ?
அப்படி இல்லை இல்லைங்க சார்.
ஆ.
அன்னைக்கு வந்தனாலே தெரில, நான் ரெகுலராக.
இல்ல சிஓபி இப்ப சொல்றாங்க உணவுப் பொருளுக்கு தடை இல்லைன்னு.
ஆமாம், தடை இல்லைங்க சார்.
ஆனா முந்தா நாள் வீடியோ எல்லாம் பரவுது உணவுப் பொருளுக்கு தடைன்னு.
அது ஸ்ட்ரிக்டாக இருக்குது அது. ஆனால் நம்ம இது ரெகுலராக இருக்கிறது இதுதான்
உங்களுக்கு எதுவும் உத்தரவுன்னு போட்டிருக்காங்களா?
இல்லை, தடை இல்லைன்ட்டார்.
சார்.
அந்த மாதிரி ஒன்றும் தடை இல்லை.
ஆ.
ரெகுலராக ஃபாலோ பண்ணுறது இதான் ஃபாலோ பண்ணுறோம், மற்றபடி இது
இல்லை, நீங்கள் பண்ணக்கூடிய ரெஸ்ட்ரிக்ஷன் வந்து வரக்கூடியவங்களையே குறைக்கிற மாதிரியோ வர்றவங்களுக்கு சிரமம் ஏற்படுற மாதிரியோ இருக்கக்கூடாது.
ம் அப்படியெல்லாம் இதுவரை இந்த புக்கில் யார் வந்தாலும் ரெஜிஸ்டர் பண்ணி எத்தனை பேர் போகிறாங்க எல்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவோம்.
சரி சரி.
அதான் பிரச்சனை.
எவ்வளோ பேர் நேற்றுலாம், இன்னைக்கு எவ்வளோ பேர் போயிருக்காங்க?
அது அதிகாரி கேட்டு தான் சார். நீங்கள்
ஆனால் ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க,
ஏன் சார் உணவுப் பொருள்
ஏ சார்?
ரெகுலராக வர்றவங்க போகிறாங்க, யாரையும் தடுக்கிறது இல்லை.
ஆமாம் சார். ஆமாம் சார்.
இல்ல உணவுப் பொருள் நான்வெஜ்லாம் ஒன்றும் அதெல்லாம் ஒன்றும் தடை கிடையாதுல்ல சார்?
தடை இருக்கு, கொண்டு போட மாட்டாங்க.
நான்வெஜ் ம்
இல்ல அவர் சொல்லட்டுங்க.
இது கேட்டு தான் சொல்கிறேன்.
இல்ல இப்ப நாங்க கொண்டுட்டு போறோம், அதுக்கு தான் நீங்க நிறுத்துவீங்களா கொண்டு விடுவீங்களான்னு கேக்குறேன்.
அதாவது ம் பிரியாணி கொண்டு போகிறீங்க,
பிரியாணி கொண்டு போறாங்க, அதான் கேட்குறாங்க.
ஆ.
சமைச்சு கொண்டு போகிறீங்களா?
ஆமாம், அதான் கேட்குறேன்.
ஆமா
சமைச்சிரு,
சமைச்சு சாப்பிட்றதுனா சரிங்க.
சாப்பிட்றதுக்குலாம் எடுத்துகிட்டு போகலாம்.
ஆமாம் சார்.
சரி,
மற்றபடி ஆடு
ஆடு கோழி
சார், ஆடுதான் கொண்டு போக கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. சாப்பாடு உணவுப் பொருள் எடுத்துட்டு போறோம்.
பார்த்துங்க ஒரு ஏன்னா கொஞ்சம் இங்கே வழிபட போகிறவங்கள ரெஸ்ட்ரிக்ஷன் இல்லாமல் இவ்வளோ காலமாக எப்படி போயிட்டு வந்துட்டு இருந்தாங்களோ அது மாதிரி இருக்கட்டும், அவ்வளோதான்.
ரெஸ்க்யூ பண்ணுறது. சரிங்க சரிங்க சார்.
கமிஷன் அதான் சொல்லியிருக்கோம். இது ஒன்றும் புதுசாக ஒன்றும் நீங்கள் சலுகை கொடுக்க வேணாம், புதுசாக ரெஸ்ட்ரிக்ஷனும் பண்ண வேணாம்.
சரிங்க
ஏற்கனவே இத்தனை வருஷமாக எப்படி அவங்க போய்கிட்டு வர்றாங்க.
சரிங்க சார்.
இது மேலே தர்கா இருக்கனால இஸ்லாமியர் மட்டும் போகிறதில்ல, எல்லா மதத்தினரும் போகிறாங்க.
எல்லாம்
அவங்கவுங்க யாருக்கு என்ன நம்பிக்கையோ அதை போய் அவங்க போய் வழிபட்டு வருவாங்க. அவங்க நேர்த்தி இருக்கும், அதை செலுத்திட்டு வருவாங்க. அதுக்கு வந்து அனுமதிங்க தான் சொல்றேன். வேறு எந்த ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கக்கூடாது. அதில் எதுவும் கடுமை காட்டாதீங்க, அவ்வளோதான்.
இல்லை சார், கடுமையாலாம் எதுவுமே இல்லை.
ஆமா,
ஆ,
கடுமையாக சொல்ல மாட்டேன்.
இப்ப சாப்பாடு மேல கொண்டு போலாம்ல சார்?
சரி,
நீங்கள்
இல்ல
இப்போதே கொண்டு போக
கேளுங்க கேளுங்க கேளுங்க.
கேளுங்க சார்.
ம் சரி சரிம்மா.
எம்பி சார்
ஆ, இப்ப
சாப்பாடு கொண்டு ஆமாம் கொண்டு
வந்திருக்காங்க, சேர்மன் சார்
சரிங்க சார்.
சேர்மன்
வந்திருக்காங்க, எம்பி சார்
சரிங்க.
இல்லை, நமக்கா இல்லை, நீங்கள்
வந்திருக்காங்க, மேல போய் சாப்பிட போறோம்.
பொதுவா பொதுவா கூட கேளுங்க சேர்மன்.
பொதுவாக கேட்டுங்க. ஏன்னா அப்போ தானே உங்களுக்கு அனுமதி வாங்கி கொடுக்கலாம் நாங்கள். அது
இப்போ சமீபமா அங்கிட்டு போயிருக்காங்க சார். ஆனா கூட்டம் இதுல தான் நிறைய போடுவாங்க.
சரி
போவாங்க.
சமீபமா அதுல படி உண்டு பண்ணியிருக்காங்க.
ரெண்டுக்குமே இதான் வழி, பொது வழி இது, யாருக்குமே இது இல்ல.
படியாவே செதுக்கி உண்டு பண்ணிட்டாங்க.
மேலே சேர்ந்து நிற்கணும், சேர்ந்து நிற்கணும்.
ஆ
முதல்ல இதுல ஏறிதான் நாங்கெல்லாம் சின்ன பிள்ளையில இதுல தான் போனோம்.
அங்கே உள்ளே போய்க்கோங்க.
இப்பயும் அதெல்லாம் எல்லா பேரும் போயிட்டு போறாங்க.
ஆனால் இந்த இந்த ஐடி கேட்கறது ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் வந்து கோயிலுக்கு போகிறவங்களுக்கு தர்கா ரெண்டு பேருக்கு தானே ரெண்டு பேரும் கேட்குறாங்க.
ரெண்டு பேரும் கேட்கறாங்க.
எதுவுமே எந்த தடையும் கிடையாது.
நான் இருங்க, வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க.
லாரி தோணியில் கொண்டு போவதனால லாரி இப்போதைக்கு தற்காலிகமாக கொண்டு வர வேணாம்னு சொல்லி
அவர் பேட்டி தரல. இல்லை, வெயிட் பண்ணுங்க.
சமைச்ச உணவு எடுத்துகிட்டு போகலாமா?
எடுத்துட்டு போக வேணாம்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
உணவு போ
உணவு அப்போ தடை பண்ணிருக்கோம் இப்போதைக்கு தற்காலிகமாக.
யார் தடை பண்ணியிருக்கா?
இல்லை, தடை பண்ணியிருக்கிறது சார்
இல்லை இல்லை, இப்போ டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷனா போலீஸா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு?
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் ஆமாம் சொல்லியிருக்காங்க.
யாராவது
சொன்னதை கேட்கல, ஓரலாக சொல்லியிருக்காங்க, ஓரலாக சொல்லியிருக்காங்க.
ஓரலா சொல்லியிருக்காங்க.
அன்னைக்கு போராட்டத்தை அன்னைக்கு ஓரலாக சொல்லியிருக்காங்க.
அவங்களுக்கு எதுவும் உத்தரவு கிடையாது, ஆர்டர் கிடையாது எதுவும்.
அது இல்லை, அது வெர்பலா சொல்றது ஆர்டர் தானே எந்த இடத்துக்கு.
டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் இப்போ கமிஷனர் கேட்டால் அவர் அந்த மாதிரி எதுவும் இல்லை, உணவு எடுத்துகிட்டு போகலாம், இங்கே போய் சாப்பிடலாம், ஆடு கோழி எடுத்துகிட்டு போகிறதுக்கு தான் இப்போ தடை இருக்குது.
இல்லை, இது இப்போதைக்கு சொல்லியிருக்காங்க, நான் சொல்றேன், அவ்வளோ.
அதுவும் உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு தடை இல்லை.
இப்போதைக்கு தடை இல்லை, இப்போ தற்காலிகமாக
இல்லை, உங்களுக்குள்ளேயே ஒரு இதாக இருக்குல்ல. இப்போ கமிஷனர் சொன்னதுக்கு நீங்கள் சொன்னதுக்கு வித்தியாசமாக இருக்கு, அதுக்காக சொல்கிறேன்.
அதுக்காக வெரிஃபை பண்ணுவாங்க, நான் கேட்பேன். வெரிஃபை பண்ணிட்டு நான் கேட்பேன்.
இல்லை, அவர் தானே உங்களுக்கு உத்தரவு கொடுத்துருப்பாங்க. டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேஷன் டேரெக்டாக உங்கள்கிட்ட சொல்ல மாட்டாங்கல்ல.
இல்லை, இதுக்கு நான் பதில் நான் சொல்ல சிக்கல்ல மாட்டி விடுற மாதிரி சொன்னது.
இல்லைப்பா, இல்லை சிக்கல் இல்லை,
முதல் வந்தாங்க, போராட்டம் நடத்தினாங்கல்ல, அன்னையிலேருந்து இந்த மாதிரி இருக்குது. இப்போதைக்கு நான்வெஜ் இல்லை, இது நான் பதில் சொல்றது இல்லை.
போராட்டமே அலோவ் பண்ணாதனால தான் நடத்திருப்பாங்க.
சார் போதெல்லாம் தாராளம் மேலே போய் சாமி கும்பிட்டு வாங்க சொல்லுவாங்க.
இல்லை, நாங்கள் கேட்குறேன். இப்போ நீங்கள் வரக்கூடியவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு கட்டுப்பாடு இருக்கிறதுங்கிறத, இப்போதைக்கு உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு கட்டுப்பாடு.
ஆமா, இதுதான் இப்போதைக்கு கட்டுப்பாடு. ஆமா,
உணவேவா இல்லை அசைவ உணவு?
அசைவ உணவு மட்டும்தான், அசைவ உணவு மட்டும்தான், அசைவ உணவு மட்டும்.
அசைவ உணவு எடுத்துகிட்டு போகிறதுக்கு
மீதி உணவு எல்லாம் கொண்டு போறாங்க, மீதி எல்லாம் கொண்டு போறாங்க.
சரி, நாங்கள் பார்த்துட்டு.
எடுத்துட்டேன் எடுத்துட்டேன்.